கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் அமைந்துள்ள விருதகிரீஸ்வரர் கோயிலில் மாசிமகம் தேர் திருவிழா வெகு விமரசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஐந்து தேர்களில் விநாயகர், சுப்பிரமணியர், விருதகிரீஸ்வரர், விருதாம்பாள், சண்டிகேஸ்வரர் எழுந்தருளினர். தேரோட்டத்திற்கு வருகை தந்திருந்த திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தேர்களை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். இதனிடையே தேரோட்டத்தில் பங்கேற்ற மேளம் வாசிப்பவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வேகமாக நடந்து செல்லுமாறு போலீசார் அறிவுறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
முப்பது ஆண்டுகளுக்கு பின் கும்பகோணம் அருகே உள்ள சாட்சிநாத சுவாமி கோவிலின் தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. திருப்புறம்பியத்தில் உள்ள மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான சாட்சிநாத சுவாமி கோவிலில் மாசிமக பெருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் ஒன்பதாம் நாளில் தேரோட்ட திருவிழா நடைபெற்ற நிலையில் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் இரண்டு தேர்களையும் வடம்பிடித்து இழுத்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவி வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்த நிலையில் திடீரென கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதனால் மக்கள் நடமாட்டம் இன்றி சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன.
கொடைக்கானலில் சாரல் மழை பெய்து வரும் நிலையில் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்கை ஒளிரவிட்டபடி செல்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சாரல் மழையுடன் பனிமூட்டம் நிலவி வருகிறது. குறிப்பாக ஏரிச்சாலை, அண்ணா சாலை உள்ளிட்ட இடங்களில் அடர் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்கை ஒளிரவிட்டபடி மலை சாலையில் பயணிக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.